அருள்மிகு பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினஞ்சாம் தேதி நமது ஆலயத்தில் பௌர்ணமி சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. அன்றைக்கு அருள்வாள் மீது நின்று அருள்வாக்கு சொல்லப்படும். குழந்தை இல்லாதவங்க கணவன் மனைவி இருவரும் வந்து கலந்துக்கோங்க. அதுபோல நம்ம குடும்பத்துல பெரிய கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் இதனால பாதிப்பு இருக்கு அப்படின்னு நீங்களே நினைச்சுக்கிட்டா அவங்க வந்து கட்டாயம் நம்ம ஆலயத்திற்கு வரமிளகா வாங்கிட்டு வாங்க. வரமிளகா வாங்கிட்டு வந்து நம்ம ஆலயத்துல யாக பூஜை நடக்கும். அந்த பூஜையில உங்களோட மிளகாயை நீங்க மனசார வேண்டிட்டு போட்டா கண்டிப்பா நிஜமான பில்லி சூனியம் பாதிப்பு இருந்தா கட்டாயம் தீரும் அப்படிங்கிறது காளியும் கருப்பண்ணசாமியோட அருள்வாக்கு. அதுபோல அன்னைக்கு மாலையில நாலரை டு ஆறு அம்மனுக்கு அதர்வண பத்திரகாளிக்கு ராகுகால பூஜைகள் நடைபெறும். அந்த பூஜையில கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவங்க சாமிக்கு பால், இளநீ, நெய் அந்த மாதிரி ஏதாவது பூஜைக்கு உங்களால முடிஞ்சதை வாங்கி கொண்டு வந்து கலந்துங்க. எந்த ஒரு தடையா இருந்தாலும் ராகுகால பூஜையில எந்த ஒரு தடையா இருந்தாலும் கட்டாயம் விலகும் அப்படிங்கிறது அன்னை அதர்வண பத்திரகாளியோட வாக்கு. என்னோட ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா கரூர் மாவட்டம் காணியாளம்பட்டியில் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ஆலயத்துக்கு பன்னெண்டு மணிக்கு எல்லாரும் வந்துடுங்க. நாலு மணிக்கெல்லாம் பௌர்ணமி முடியுது. அதனால சீக்கிரம் பூஜைகள் எல்லாம் முடிஞ்சிடும். வர்றவங்க முதல் நாள் ஒரு ஃபோன் பண்ணி அட்ரஸை கரெக்டாக கேட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.